அதிமுகவோடு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் பொழுது தமிழகத்திலே வரலாறு காணாத தோல்வியை நாங்கள் வரலாறு காணாத தோல்வி குறைந்தபட்சம் மூன்று லட்சம் நாலு லட்சம் தான் அந்த தோல்வியினுடைய மார்ஜின் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் கண் கெட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்று அதிமுகவுக்கு தெரிந்த பிறகு இன்னைக்கு அதனுடைய தலைவர் கோயம்புத்தூரை சார்ந்த எஸ் வேலுமணி அவர்கள் சொல்றாங்க நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தா முப்பத்தஞ்சு ஜெயிச்சிருப்போம் அவங்க தனியா இருந்தே ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல எப்படி ஒன்னா இருந்து முப்பத்தஞ்சு ஜெயிப்போம்னு அவர் சொல்றாரு அதனால் ஏற்கனவே சொன்னது போல மக்கள் மூன்று அணியை பார்த்துவிட்டு மக்கள் வாக்களிச்சாங்க அதிலும் தலைவர்கள் என்ன சொன்னாங்க நாங்க பிஜேபியோட இப்ப இல்ல இதுவரை வராத ஓட்டுக்கள் எங்களுக்கு வரும் இத்தனை காலமாக நிர்பந்திக்கப்பட்டு பிஜேபி அரசு கொண்டு வந்த சில சட்டங்களுக்கு எல்லாம் நாங்க ஆதரவு கொடுத்தோம் இப்ப எங்களுக்கு நிர்பந்தம் இல்லைன்னு சொன்னாங்களே அதனால வேலுமணி அவர்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட் பார்க்கும் பொழுது வேலுமணி அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் ஏதோ உட்கட்சி பிரச்சனை மாதிரி எனக்கு தெரியும் ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும் வேறு அதிமுக தலைவராக இருக்கட்டும் இந்த கூட்டணி பிரிந்த பிறகு வேறு காரணம் சொன்னாங்க எங்களுக்கு இந்த சமுதாயத்தினுடைய வாக்கு வரும் இந்த வாக்கு வங்கி இத்தனால இல்ல நாங்க தவறு பண்ணிட்டோம் நிர்பந்திக்கப்பட்டு சில சட்டங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னவங்க இன்னைக்கு பிஜேபி எங்களோடு இருந்தா முப்பத்தஞ்சு ஜெயிப்பு ஜெயிச்சிருப்போம்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எஸ் வேலுமணி அவர்களுக்கும் கட்சிக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை தான் நான் பார்க்கின்றேன் அதிமுக ஆளும் கட்சியாக இருந்த பொழுது அப்பவே ஒரு சீட்டு ஜெயிக்க முடியல இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல அதிமுக பல இடத்துல டெபாசிட் நடந்திருக்காங்க எந்த அர்த்தத்தில் அதனுடைய தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் இந்த இருபத்தி நான்கு தேர்தலுடைய பாடம் என்னன்னா தமிழகத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற தலைவர்கள் எல்லாம் மக்களால் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பது அந்த தேர்தலுடைய மக்கள் நிராகரிச்சிட்டாங்க அந்த அரசியல் சந்தர்ப்பவாத அரசியல் கூட்டணியில் இருக்கும் போது ஒரு பேச்சு கூட்டணியில் இருந்து வெளியே வந்த பிறகு ஒரு பேச்சு எஸ்டிபிஐ போன்ற ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு ஒரு தேர்தலை எதிர்கொண்டால் என்ன ஆகும் என்பதை தமிழக மக்கள் அடைத்தந்தி அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர்களுக்கு பாடம் போட்டிருக்காங்க இதே வேலுமணி என்ன சொல்லாமே கோயம்புத்தூர்ல எல்லா எம்எல்ஏ அவங்க பக்கம் இருக்கிறாங்க அப்படி இருந்து கோயம்புத்தூர்னுடைய ஆறு தொகுதியில மூன்று சட்டமன்ற தொகுதியில டெபாசிட் இழந்திருக்கிறாங்க மூன்று சட்டமன்ற தொகுதியில அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க இதுவரை தமிழகத்துல ஏதாச்சும் ஒரு தேர்தல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கோயம்புத்தூர்ல ஆறுல டெபாசிட் இழந்ததை பார்த்திருக்கிறோமா அப்படி என்றால் கோயம்புத்தூர் மக்கள் அதிமுகவை நிராகரித்து விட்டார்கள் இந்த சந்தர்ப்பவாத கட்சி நமக்கு வேண்டாம் என்று முடிவு செய்திருக்கின்றார்கள் அந்த விரக்தியினுடைய உச்சத்துல எஸ் பி வேலுமணி அவர்களை போன்றவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார் என்னுடைய தொண்டன் ஒருத்தரை பார்த்த திருச்செந்தூர்ல அண்ணாமலை அவர்கள் தோற்றுவிட்டார் நான் பந்தயம் கட்டி இருக்கின்றேன் அதற்காக மொட்டையடிச்சு அந்த ஊருடைய பொது வெளியில ஊர்வலமா நடந்து பார்ப்பதற்கு எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தாலும் கூட இன்னொரு தொண்டர் வந்து விரல வெட்டிக்கிட்டார் அதனால் நான் சொல்வதெல்லாம் நம்முடைய காலம் வரும் நாம் இப்போது வளர்கின்ற கட்சி வளர்ந்து கொண்டிருக்கின்றோம் ஒரு பூனை ஆணையாக மாற வேண்டும் என்றால் ஒரு கடினமான பாதையில் அந்த பூனை நடந்து போகணும் அந்த பூனை மூன்றிலிருந்து பத்துக்கு வரணும் பத்திலிருந்து இருபதுக்கு போகணும் இருபதுலிருந்து முப்பதுக்கு வரணும் அதன் பிறகு எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் தானாக வருவார் அதுவரை கடுமையாக பணி செய்ய வேண்டும் ஆனால் தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள் விபரீத முடிவுகள் எதுவும் முதலில் எடுக்காது விபரீத முடிவுகள் எதுவும் முதல் எடுக்காதீங்க இரண்டாவது இந்த ஆட்டை கொண்டு வந்து நடுவழியில வெட்டுறது அதை வந்து கொடூரமாக அதை போட்டோ எடுத்து சமூக வலைதளத்தில் போடுறது அப்படி வெட்டுற மாதிரி மேலே கை வைங்கன்னு நான் சொல்றேன் திமுக காரனுக்கு அவ்வளவு கோபம் இருந்தால் தயவு செஞ்சு இந்த வாய்ப்பேசாத ஆட்டை விட்டுட்டு நான் கோயம்புத்தூர்ல தான் இருக்க போறேன் இதுதான் என்னுடைய ஊர் இங்க விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன் கரூர் பக்கத்தில் இங்க நம்முடைய பவுண்டேஷன் இருக்கு இந்த கட்சியினுடைய தொண்டனா இருக்கேன் எங்க இருக்குன்னு எல்லாத்துக்குமே தெரியும் அப்படி திமுக கூடிய தொண்டனுக்கு என் மீது அப்படிப்பட்ட ஒரு கோபம் அண்ணாமலையின் மீது கை வைக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் மேல வந்து கை வைங்க அந்த அப்பாவி ஆட்ட வாய்ப்பேசாத ஆட்ட நடுரோட்லேயே இழுத்துட்டு போய் தலையை வெட்டி அது கொடூரமாக அந்த ரத்தம் வெளியே வர்றதெல்லாம் படமாக எடுத்து எதுக்கு சித்தரிச்சு சமூக வலைதளத்துல போடுறேங்க இதெல்லாம் தேவையில்லாத வேலை இங்க தான் இருக்க போறேன் எங்க நான் போறேன் அந்த கை எம்எல்ஏ வைங்கன்னு நான் சொல்றேன் யார் சொல்லிட்டு இருக்காங்க யார் சொல்லிட்டு இருக்காங்க சொல்லுங்க சமூக வலைதள எந்த ஐடி சொல்றாங்க எந்த ஐடி சொல்றாங்க இல்ல எந்த ஒரு ஐடி பேர் சொல்லுங்க அண்ணே ஒரு பத்திரிகை நண்பர்கள் கேள்வி கேட்டா பத்திரிகை நண்பர் ஏ தெரியாதுனா தெரியாதனால தான் கேக்குறேன் அப்படி யாரும் சொல்லி நான் சொல்றேன் அப்படி யாரும் சொல்லி நான் சொல்றேன் சொன்னாங்கன்னா எந்த ஐடி ஓபன் பண்ணி காட்டுங்க அந்த ஐடி பேர் சொல்லுங்க எந்த Facebook ஐடி ன்னு சொல்லுங்க அவர் பேர் சொல்லுங்க நான் இல்லை நான் சொல்றேன் இருக்குன்னா நீங்க கேட்கணும் நீங்க எஸ் வேலுமணி சொன்னாருன்னு கேட்டிங்க பதில் சொன்னேன் இவரு சொன்னாருன்னு கேட்டீங்க பதில் சொன்னேன்

கோயம்புத்தூர் பொதுமக்கள் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ள விடுறீங்களா வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ள இருப்பது கட்சி முகவர்கள் மூன்று கட்சியினுடைய எப்படி பொதுமக்கள் கோவப்படுறாங்க கோவம் பொதுமக்கள் பொதுமக்கள் வாக்கு பாத்தீங்களா பொதுமக்கள் அலோவ் பண்றாங்களா ஜி யாராச்சும் கோயம்புத்தூர் பொதுமக்களை பொதுமக்கள் பொதுமக்களை எங்கே சந்திக்க வேண்டுமோ பொதுமக்களுக்கு அங்க சந்திக்கிறோம் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ள பொதுமக்களே அலோவ் பண்ண மாட்டாங்க அலோவ் பண்றது மீடியாவும் சொல்லுங்க நான் கேட்கிறேன் அவரு கேட்ட கேள்வி நான் கேட்கிறேன் யாரு கோவஞ்சு அது முகவர்களும் கட்சி முகவர்களும் மீடியா நண்பர்களும் இருக்கடா அங்க என்ன வேலைன்னு நான் கேட்கிறேன் பொதுமக்களை எங்க சந்திக்கணுமோ அங்க சந்திக்கிறோம் அடுத்த வேட்பாளர் எங்க இருக்க வேண்டிய அவங்க இருக்கிறானே அதே இடத்துல வேட்பாளர் வேற இடத்துல இருக்க கூடாதா வேட்பாளர் வேற பேசக்கூடாதா அதே ஊர்ல இன்னொரு பணி செய்ய கூடாதா ஏன் வாக்கு எண்ணிக்கிற அன்னைக்கு வேட்பாளர் வாக்கு எண்ணிக்கை மையத்துக்குள்ள உட்காரணும் ரூல் இருக்கா அல்ல ஓட்டு போட்டு வேட்பாளர் ஓட்டு போட்ட மையத்துக்குள்ளேயே சேர் போட்டு உட்காரன்னு ரூல் இருக்கா எலெக்ஷன் கமிஷன் அந்த மாதிரி ரூல் சொல்லுங்க செய்வதற்காக தானே கொடுத்துருக்கோங்க நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் அதாவது இத்தனை காலமாக கோயம்புத்தூர்ல நடக்காததை நாங்க கையில் எடுத்திருக்கோம் அதை நடத்தி காட்டுவோம் இத்தனை காலமா பத்தாண்டு காலமா அதிமுக ஊழலை கோயம்புத்தூர் மக்கள் பார்த்தாங்க ஸ்மார்ட் சிட்டியிலிருந்து எல்லாத்திலையும் ஊழலை பார்த்தாங்க அதையெல்லாம் கையில் எடுத்து தனிப்பட்ட முறையில் ஒரு வேட்பாளராக ஒரு கட்சியினுடைய தொண்டனாக அதை செய்து காட்டுவது என்னுடைய சங்கல்பம் அது படிப்படியாக அனைத்தையும் செய்து காட்டுவோம் அது மக்களுக்கு தெரியும் அண்ணாமலை சொன்னா செய்வாரு தெரியும் அதை செஞ்சு காட்டுவோம் மேடம் Ma'am, yesterday I have given a long press meet, ma'am. I kindly request you to kindly check it. I have given a long press meet, the reasons, uh, what is the vote share, what BJP has done, vis-a-vis visa, visa. the other party. No, but how do you plan to reverse Ma'am, there is no question of reversing. A party first has to attain the vote share. It's a step-by-step -step process. Overnight, a party cannot claim everything. A party has to enter the double digit first. A party is like a baby. A baby has to first crawl. A baby has to walk. A baby has to run. It's a step-by-step -step process. Our party is patient. வேலுமணி அண்ணா கொஞ்சம் அவருடைய அரசியல் ஞானத்தை அவருடைய அரசியல் அறிவ வேலுமணி அண்ணன் கொஞ்சம் திரும்ப சுய பரிசோதனை செஞ்சுக்கணும் அதனால வேலுமணி அண்ணனுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு தவறான தகவலை ஒரு அதிமுகவுடைய மூத்த தலைவர் பத்திரிகை நண்பர்கள்ட்ட தவறான தகவலை சொல்லக்கூடாது அந்த தவறான தகவலை நம்பி பத்திரிகை நண்பர்கள் அந்த கேள்வி எனக்கு கேட்கக்கூடாது வேற ஏதாச்சும் கேள்வி இருக்கானா வேற ஏதாச்சும் இல்லைன்னா இதை விட என்னன்னே போக முடியும் ஏ பதினொன்று புள்ளி ஐந்து சதவீதம் வந்தது பெருசு இல்லையா அது வந்து ஏற்றம் தானே காட்டுது இறக்கத்தை காட்டுதா பன்னெண்டு இடத்துல இரண்டாவது வந்திருக்காங்க அது ஏற்றம் இல்லையா கோயம்புத்தூர் பாரி மாதிரி இடத்துல அதிமுக கோட்டைன்னு சொன்னதை ஜஸ்ட் டெபாசிட் வாங்கியிருக்கிறாங்க அதிமுக மூன்று இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்கிறாங்க சட்டமன்றத்தில் இது ஏற்றம் இல்லையா இது மக்களோட மக்களால் போனனால தான் அந்த ஓட்டு வந்திருக்கு இந்த ஓட்டு வந்திருக்கு மக்களோடு மக்களாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் பணி அந்த தான் வந்திருக்கு அடுத்து வெற்றி மூன்று முனை போட்டி இரண்டு முனை போட்டியாக மாறி நாற்பது சதவீதம் நாற்பத்தி ஐந்து சதவீதம் வாக்கு வரும் அது கட்சிக்கும் தெரியும் மக்களுடைய அன்பை சம்பாதிப்பதற்கு இன்னும் உழைச்சிக்கிட்டே இருங்க உழைங்க என்ன சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லுங்க மாநில அரசு வெள்ளை அறிக்கை கொடுக்கட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்க கரண்ட் ஏத்த சொல்லி எப்போ சொன்னாங்க அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன் சும்மா உங்க பொய்ய பேசி தெரிஞ்சு எப்ப பதில் சொல்றது நாங்கள் உங்களுக்கு கடமைப்பட்டு ஒரு சரித்திரம் காணாத அளவுக்கு நம்பிக்கை வைத்து வாக்களிச்சிருக்கிறீங்க ஆளும் கட்சி போட்ட எல்லா இடர்ப்பாடுகளை தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க ஆளும் கட்சியினுடைய பணபலம் படைபலத்தை தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க இங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் யார் இருந்தும் கூட அதையும் தாண்டி வாக்களிச்சிருக்கிறீங்க நீங்கள் பாரதிய ஜனதா கட்சியின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை அது காட்டுது இந்த நம்பிக்கைக்கு எப்பொழுதும் நாங்கள் எங்களுடைய உழைப்பு என்பது இரட்டிப்பாக இரட்டிப்பாக கோவை மக்கள் குறிப்பாக அவர்களுடைய வளர்ச்சி நாங்கள் சொல்லியிருக்கக்கூடிய செயல் எல்லாம் கொண்டு வருகின்றோம் இந்த வாக்கு எங்களை உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்தி இருக்கிறது நாங்கள் சரியான பாதையில் தான் செல்லுகின்றோம் என்று தமிழக மக்கள் கோயம்புத்தூர் மக்கள் அந்த செய்தியை சொல்லியிருக்கின்றார்கள் அவர் யாருன்னு தெரியாது தலைவா அவங்க சொல்லுவாங்க என்னுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரட்டை இலக்குன்னு நான் சொல்றேன் நீங்க எங்களுடைய செயல்பாடு தான் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாவது இடத்துல பன்னெண்டு இடத்துக்கு வந்திருக்காங்கன்னு சொல்றேன் நீங்க இல்லைன்னு சொல்லுங்க எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுக கோட்டையில ஜஸ்ட் டெபாசிட் வாங்கிருக்காங்க நான் சொல்றேன் இல்லைன்னு சொல்லுங்க எங்களுடைய செயல்பாடு தான் அதிமுக மூணு இடத்துல டெபாசிட்டை இழந்திருக்காங்க நான் சொல்றேன் கோயம்புத்தூருக்குல இல்லைன்னு சொல்லுங்க எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் அதிமுக நிராகரிக்கப்பட்டிருக்கு நான் சொல்றேன் இல்லை நீங்க சொல்லுங்க எங்களுடைய செயல்பாடு தான் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேகமாக வளர்கின்ற கட்சின்னு மக்கள் சாட்சிப்படுத்தியிருக்காங்க இல்லைன்னு நீங்க சொல்லுங்க அதெல்லாம் பேச வேணும் பிரஸ் மீட்ல பேசிருக்காங்க பாருங்க வேற வச்சிருக்கான பெரிய ஃபேக்டர் தான் இல்லைன்னு நான் சொல்லனே யார் அரசியலுக்கு வந்தாலும் கூட மக்கள் புதியவர்களுக்கு தமிழகத்துல எப்போ வாய்ப்பு கொடுப்பாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தவரை கூட்டணி ஆட்சி நான் சொல்றதை நீங்க எழுதி வச்சுக்க தமிழ்நாட்டில் இன்னைக்கு நிலைமையில எந்த கட்சியும் தனியாக இங்கே ஆட்சி அமைக்க முடியாது இன்னும் ஐநூறு ஐநூத்தி ஐம்பது நாள் இருக்கு நான் சொல்வதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் இரண்டாயிரத்தி தமிழக அரசியல் முதன் முதலாக ஒரு முழுமையான கூட்டணி ஆட்சி நம்ம பார்க்கத்தான் போறோம் நான் பேசுறதை பார்த்து அப்படி தெரியுதானே அதுக்கு இன்னொருத்தரை கொண்டு வந்து நீங்க கூட்டணி வைக்கணும் பையன்